வணக்கம். சரஸ்வதி சிலம்பு பள்ளியின் சார்பாக இந்த காணொலி தொகுப்பை நம்ம வெளியிடுறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பயிற்சியினுடைய பெயர் வந்து புகழ் அல்லது வந்து கம்புக்கூடு, கம்புக்கூட்டில் வைத்து கம்பை சுற்றுதல் அப்படின்ற இந்த பயிற்சி. ஃபஸ்ட்டு கற்றுக்கிறதுக்கு கஷ்டம் மாதிரி தெரிஞ்சாலும் மிகவும் சுலபமான பயிற்சி இது. இந்த பயிற்சி வந்து அலங்காரத்தில் வீடு கட்டி நம்ம காட்டும்போது, அது மட்டும் இல்லாமல் அடிமுறையில் அந்த ஒரு பகுதியிலையும் இது வந்து இதை நம்ம வந்து செய்து காட்டலாம். அடிமுறையில் இது மிகவும் பயனுள்ள ஒரு டெக்னிக், ஒரு பயிற்சி ஆகும். ஒரு பயிற்சியாளர் வந்து அடிமுறையில் வந்து இந்த புகழை வந்து முழு புகழாகவும் அரை புகழாகவும் இது வந்து பயன்படுத்தலாம். புகழ் அடி அப்படின்றது மிகவும் பிரசித்தி பெற்றது. எப்படி படைவீச்சு அடி அப்படின்றது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததோ பல பேர் இருக்கிறப்ப, அதேமாரி புகழ் அடி அப்படின்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம நேரில் நம்ம மோதுறப்ப நம்ம வந்து இந்த கம்பை வந்து மேல்கூடி செலுத்தி தலைக்கு அடிக்கிறதும், தாடைக்கு அடிக்கிறதும், கம்பை தடுக்கிறதும், போலியாக அடித்து போலியாக முதலடியை காட்சி செய்து ரெண்டாவது அடியை நம்ம வந்து கொடுக்கறதுக்கும் அப்படி பல விதத்தில் வந்து இது வந்து பயன்படுது. இந்த குறிப்பிட்ட பயிற்சியை பற்றி நம்ம வந்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். நன்றி. ஸ்டாப். நண்பர்களே, இப்போ இந்த புகழ் அப்படின்ற இந்த பயிற்சியை பகுதி பகுதியாக நம்ம தம்பி செஞ்சு காட்டுவார். அது நம்ம க்ளோஸ் அப்பில் எப்படி எப்படி பண்ணுறாரு, அவருடைய கை எப்படி பிடிச்சிருக்காரு, அந்த அசைவுகள் எல்லாத்தையும் நம்ம வந்து கற்றுக்கலாம். இப்படி வாங்க.
இந்த பயிற்சியோட ஆரம்ப நிலை அப்படின்றது வந்து இதுதான். ஆரம்ப நிலையில இந்த கம்பு வந்து நேரா நிப்பாட்டப்பட்டிருக்கு. வலது கையை வச்சு கம்போட அடிப்பாகத்தை பிடிச்சிருக்காரு. கால் வந்து முட்டு மடங்காம நேரா நிற்கிறாரு. இடது கையை மேல்புறமா பார்த்து நின்று பார்வை நம்ம அந்த ஏறும் திசையை நோக்கி பார்வை இருக்கு. இப்போ வந்து ரெண்டாவது ஸ்டெப், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை முதல் நம்ம செய்து காட்டுவோம். கம்பு கூட்டுக்குள்ள விட்டு திருப்புங்க. விட்டு திருப்புறாரு. ஒரு காலையும் முன்னாடி எடுத்து வச்சு திருப்பி நிப்பாட்டி காட்டுறாரு. இதுதான் வந்து முதல் ஸ்டெப். இப்போ மேற்கொண்டு ரெண்டாவது ஸ்டெப் எப்படி செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இப்படி வாங்க. ஸோ இவ்வாறாக கையோட அமைப்பு இவ்வாறாக இருக்கு. கம்பு வந்து இந்த கையோட அமைப்பு நீண்டி இல்லாம சரியான அளவுல கம்புடைய அடிப்பகுதியை நம்ம வந்து பிடிச்சிருக்கணும். இப்போ நம்ம வந்து ரெண்டாவது ஸ்டெப் பார்க்க போறோம். கம்பை சுழட்டி நேரா நிப்பாட்டுங்க. கம்பை சுழட்டி நேரா நிப்பாட்டியிருக்காரு. கையை மாற்றுங்க. கையை மாற்றியாச்சு. அப்பதான் அடுத்த சுத்துக்கு தயாராக முடியும். ரைட். சுழட்டி ஏறுங்க. கம்பு கூட்டுக்குள்ள விட்டு சுழட்டி நேரா நிப்பாட்டி காட்டுறாரு. இப்போ அந்த பக்கம் மறுபடியும் போய் பார்க்கலாம். இப்படி வாங்க. அவருடைய கை அமைப்பு பழையபடி நேராக இருக்கு. கால் அமைப்பு முட்டுலாம் மடங்காம பாதங்கள் இந்த பக்கமா பார்த்து பார்வை அந்த பக்கமா இருக்கு. இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து கம்பை சுழட்டி நேரா நிப்பாட்டுங்க. நேரா நிப்பாட்டியிருக்காரு. கையை மாத்துங்க. கையை மாத்தி மேல இருக்கிற இடது கையை வெளிப்புறமா உள்ளங்கை வெளியே தெரிகிற மாதிரி அதை பிடிச்சிருக்கிற. அப்பதான் வந்து சுழட்டுவதற்கு ரொம்ப வசதியாக இருக்கும். சுழட்டி திருப்புங்க. நல்லா கம்பு கூட்டுக்குள்ள படுற மாதிரி சுழட்டி திரும்பியிருக்காரு. இப்படி வாங்க. முக்கியமா இந்த கம்பை சுழட்டி திருப்புறப்ப வந்து நம்ம முதுகு நேரா இருக்கணும். கூன் போடக்கூடாது. தலையில பிடரி வந்து கீழே தலை குனியக்கூடாது. முட்டு மடங்கக்கூடாது. உடலை நம்மளுடைய தேகம் உடம்பு வந்து நேர்கோட்டில் இப்படி இருந்தாதான் பார்க்கறதுக்கு வந்து கம்பீரமாக இருக்கும். நம்ம கம்பு சுற்றுவதும் பக்கவாட்டில் இல்லாம நேர்கோட்டிலேயே வட்ட வடிவத்துல வந்து கம்பை சுழட்டி கொண்டு போகணும். இப்போ நாம வந்து இந்த பயிற்சியை மெதுவா தொடர்ச்சியான முறையில் எப்படி செய்வது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பயிற்சி நம்ம பார்க்கலாம். கண்டினியூஸா போயிட்டே இருக்கு, நிறுத்தாம மெதுவா போய்கிட்டே இருக்கு. ஸ்டாப். இந்த பயிற்சியை நம்ம மாணவர் தொடர்ச்சியான முறையில சற்று வேகமா செய்து காட்டுவாரு. ஸ்டார்ட்.
தொடர்ச்சியாக வேகமான முறையில் உடான் அப்படின்ற ஒரு பயிற்சியை போட்டு ஆரம்பித்து அப்புறம் உடான் என்ற அந்த முறையிலேயே வந்து முடிக்கவும் செய்ய முடியும். பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு அடிப்படை பழகிற ஒரு பயிற்சி. Stop. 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 Knee up. Right arm. Stop. Pugal அப்படின்ற இந்த பயிற்சியை அதை விரிவாக எல்லா அம்சங்களையும் நம்ம பார்த்தோம். அடிமுறையில் பார்த்தோம், அலங்காரத்தில் பார்த்தோம், வீட்டில் பார்த்தோம். முதலாவதாக காலடி வரிசையில் எப்படி அதை பழகுறது அப்படின்றதும் பார்த்தோம். இறுதியாக இது வந்து குரு வணக்கம், அதாவது சலாம் வரிசை அப்படின்னு சொல்லக்கூடிய குரு வணக்கத்துலையும் இதை வந்து நம்ம வந்து இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த பயிற்சி வந்து மிகவும் பயனுள்ளது. இதை பல்வேறு பள்ளிகளில் பல்வேறு விதமாகவும் இதை வந்து அவங்க பாணியில் படிச்சிருப்பாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து இந்த கமெண்ட்ஸ் பகுதியில் நீங்கள் வந்து பதிவிடலாம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.